நான் ஊர் பொம்பளைங்க பொம்பளைங்க
என்னப்பா நான் சொல்லிட்டேன் இல்லை, கம்னுரு
இல்ல, நீங்க தான் முதல்ல வச்சீங்க. ஒரு பொம்பளை கூட
கம்னுரா கம்னுரு கம்னுரு
மாலை போடுற ஒரு தன்மையா பேசுறேன் சார்.
கம்முனு கம்னுரு. அவனா பேசணும் பார்த்தல.
நீங்க
இல்லை இல்லை, என்னை பிடிச்சி வெளியே தள்ளிட்டான். இல்லை அவன் வெளியே தள்ளிட்டான்பா. அவனை எதுவும் பண்ணாத, கம்னுரு, அவன் பேசட்டும்.
இல்ல, ஒரு பொம்பளை கூட இல்லாத இங்க பேசுறீங்க. அண்ணாட்ட கூப்பிட்டு யாரு? ஏய், எனக்கு போன் போட்ட வீட்டுக்கு வந்து
பாட்டு கம்முனு, அவன் என்ன பண்ணுறான்னு பண்ணட்டும், கம்முனு. அவன் புத்தி தெரியுது, கம்முனு. ஆ அவன் புத்தி அவன மாதிரி ஆள். ஆ
இது ஏன் இது ஏன் அங்க கூட்டாண்ட பண்ணிட்டு இருக்கல? எதுக்கு கடையாந்து வந்தீங்க? எதுக்கு நான் கடையாந்து வந்தீங்க? நான் கேக்குறேன். ஆ? நான் கூட்டாண்டே பண்ணிருக்கேன்ல. ஆபீஸ் ஆண்டு வா, ஆபீஸ் ஆண்டு வான்னு சொல்லிட்டு ஒரு பொம்பளை
நம்ம தனசேகர் ஃபோனை பிடுங்குறாரு சார். தனசேகர் ஃபோனை பே நம்ம ஃபோனை பிடிங்கி உள்ளே இருக்கிறவங்களாம் ஒரு நாலு பேர் அடிச்சிட்டாரு. ரொம்ப அதிகமாக பேசுகிறாரு. அதாவது ஒரு வருஷம் ஆச்சு.
மாலை போட்டு மரியாதை பேசுறாங்களா? மாலை போட்டு
பா நீ வேணாம் வேணாம் சார், நீ வாங்க வீட்டாண்டு போலாம். நீ வீட்டாண்டு வா, வீட்டாண்டு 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 போலாம், வீட்டாண்டு
என் வீட்டாண்ட வந்த
ஆபீஸ் ஆண்டு வான்னு சொன்னா, ஆபீஸ் ஆண்டு வான்னு எந்த வாயில சொன்ன?
போலாம், வீட்டாண்டு வாமா, வீட்டாண்டு போலாம் வாமா.
வீட்டாண்ட வந்து என்ன கேள்றான்ட்டு
அட, மாலை தானே போட்டுக்கிற நீ, மாலை தானே போட்டுக்கிற நீ, மாலை போட்டு ஆபீஸ் ஆண்டு வான்னு சொன்ன மரியாதை கொடுத்ததுக்கு எங்களுக்கு போய் கொடுக்குறியா?
ஏ வீட்டாண்டு போலாம் வா, வீட்டாண்டு போலாம் வா,
ஒரு பொம்பளை கூட பார்க்காத சேர்ந்து அடிக்கிறீங்களா?
வா வா வீட்டாண்டு போலாம் வா, வீட்டாண்டு போலாம் வா, வீட்டாண்டு போலாம் வா, வாமா நீ வீட்டாண்டு வாமா போலாம்.
நான் கேக்குறேன்.
ஏய் தாமோதரா, ஏய் வெளி வா, வெளி வா.
அவன் வரமாட்டான். அவன் பொண்ணு புள்ள எல்லாம் ஸ்கூல் அனுப்பிச்சால அம்மா எப்படி வருவான்?
ஏய் தாமோதரா போடாது.
ஏய், அவன் எப்படி வருவான்? அவன் ஆபீஸ் ஆண்டு வா சொல்லிட்டு கடையில நாலு பேர் கூப்பிட்டு அடிக்கிறாங்களே.
ஏய் வெளி வா, வெளி வா.
அந்த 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 கூட்டாண்ட கேட்கல, ஆபீஸ் ஆண்டு வந்து கேக்குறான்.
ஏய் வா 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 வா,
கூட்டாண்டு கேக்குறான். கூட்டாண்ட கேட்க கூப்பிட்டு வந்து இல்ல உங்களை. இத்தனை பேர் இது என்னடா பண்ணீங்க?
நீ வா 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 வா.
நான் கேக்குறேன். இத்தனை பேர் இந்த என்ன பிரச்சனை? ஆபீஸ் ஆண்டு வான்னு சொன்னாங்கல்ல.
இங்கே வீட்டாண்டு போகலாமா? வாமா.
அடிக்கிறான் தெரியல, அடிக்கிறான் என்ன ஆள்
நாங்கள் உள்ளே வந்து ஒருத்தர் நாய்க்கு நம்ம மரியாதை இல்லாத தனசேகர் பேசிட்டாருங்க. அதனால நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்.
நான் என்ன
முதல்ல போனை பிடுங்கினாரு, அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பேசினாரு.
கேட்டு வாங்கிருக்கேன். என்ன பத்து நேரம் கத்துனே இல்லையா?
ஒரு பேப்பர் ஐயா எப்ப தரேன்னு சொல்லி கேட்டு.